சூழ்நிலை மண்டலத்துல நடைபெறக்கூடிய உணவு சங்கிலியை நாம என்ன பண்ண போறோம்? பார்க்க போறோம். இப்ப நாம வந்திருக்கக்கூடிய நீர்வாழ் சூழ்நிலை மண்டலம் எது? குளம். எது? குளம் என்பது ஒரு இயற்கையான நீர்வாழ் சூழ்நிலை மண்டலமா, செயற்கையான சூழ்நிலை மண்டலமா? இயற்கையான நீர்வாழ் சூழ்நிலை மண்டலம். இந்த குளத்துல முதல் நிலை உற்பத்தியாளர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர நீர்ல இருக்கக்கூடிய நீர்வாழ் தாவரங்கள். என்னது? இப்ப உங்க கண்ணுக்கு தெரியுற நீர்வாழ் தாவரம் இங்க எது சாப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லார்வா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீர்வாழ் பூச்சிகள். நீர்ல நிறைய பூச்சிகள் இருக்கு. அந்த பூச்சிகள்லாம் என்ன பண்ணும்னா இந்த புழுக்களை சாப்பிடும். சரியா? நீ வந்து இதை சாப்பிட போறீங்க. நல்லா கை வைங்க. அடுத்தது இந்த பூச்சிகளை யார் சாப்பிடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா மீன் சாப்பிடுது. எது சாப்பிடுது? ஃபேஸ் மட்டும் அப்படி டர்ன் பண்ணிக்கோங்க. யார் சாப்பிடுறாங்க? மீன் சாப்பிடுறாங்க. இந்த மீனை யார் சாப்பிட்றா? மனிதன் சாப்பிட்றான். சாப்பிட சாப்பிட்ற மாதிரி அவ்வளவுதான். இந்த மீனை யார் சாப்பிட்றா? மனிதன் சாப்பிட்றான். ஸோ இத்தனை அடுக்குகள்ல ஆற்றல் என்ன பண்ணுது? கடத்தப்படுகிறது. நீர்வாழ் தாவரங்கள்ல லார்வா சாப்பிடுது, லார்வாவை பூச்சிகள் சாப்பிடுது, பூச்சிகளை மீன் சாப்பிடுது, மீன் சின்ன மீனை பெரிய மீன் சாப்பிடும், பெரிய மீன்களை யார் சாப்பிட்றா? மனிதன் சாப்பிட்றாங்க. இதுதான் எங்க நடக்கக்கூடிய ஆற்றல் உணவு சங்கிலி? நீர்வாழ் நீர்வாழ் சூழ்நிலை மண்டலங்களில் நடக்கக்கூடிய உணவு சங்கிலி. ஓகேவா? புரியுதா?